வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாருடைய உதவியுமே இல்லாம, சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஷிப்னு யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாம கஷ்டப்பட்டு வாழ்க்கையில தனிச்சு நின்னு முன்னேறி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரை சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில நீங்க கெத்தா திமிரா இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஆனா நீங்க கஷ்டப்படுற நேரத்துல உங்களை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒருத்தர் கூட உங்களுக்கு உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. இவனுக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணா கூட உங்களை ஏளனமா பேசியிருப்பாங்க. ஆனா அவங்களே நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜெயிச்ச திமிர்ல ஆடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஆக மொத்தம் உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது ஒண்ணு உங்களை பத்தி விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தனிச்சு நின்னு போராடி ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க கெத்தா இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. இங்க உங்க வாழ்க்கையில நீங்க ஓடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துரத்திக்கிட்டு ஓடுங்க. நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதிர்த்து நில்லுங்க. நீங்க ராஜாவா ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இலக்கு நீங்க தேட வேண்டியதெல்லாம் ராஜ்யத்தை தானே தவிர ராணிய கிடையாதுங்க. உங்களுடைய இலக்க, அந்த ராஜ்யத்தை உங்களுடைய இலக்கா வச்சுக்கிட்டு தொடர்ந்து போராடுங்க. நீங்க ஓடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க கைக்கு வந்து சேருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சோதனை காலத்துல தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த நிறைய பேரோட வாழ்க்கையில அவங்களுடைய கஷ்ட காலத்துலதான் பொறுமையை இழந்து நிறைய பிரச்சனையை கொண்டு வந்து அவங்களே விட்டுக்குவாங்க. சோ தயவு செஞ்சு சோதனை காலத்துல கொஞ்சம் பொறுமையா இருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேகங்கள் மூடிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துல சூரியனாலேயே பிரகாசிக்க முடியாது. நாமெல்லாம் எம்மாத்திரம் யோசிச்சு பாருங்க. சோ எல்லாரோட வாழ்க்கையிலயுமே கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அந்த கஷ்டங்கள் வர நேரம் தான் நமக்கான சோதனை காலம். அந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியா அதை ஹேண்டில் பண்றதுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு சூப்பரா கிடைச்சிருங்க. அதுக்கு தேவை கொஞ்சோண்டு பொறுமை தாங்க. இங்க எதுக்கு எடுத்தாலும் காரணம் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில உங்களால என்னைக்குமே தலைவனாக முடியவே முடியாதுங்க. ஒரு இடத்துல ஜெயிக்கணும், நமக்கு தலைமை பண்பு வேணும் அப்படின்னா அதுக்காக நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, அதாவது ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி இருக்கிற ஆபீசர்ஸ், ஏதாவது ஒரு வேலை வைக்கிறாங்க அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் காரணங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களால வாழ்நாள் முழுக்க ஒரு பெரிய போஸ்டிங்க்கு, ஒரு தலைமை பதவிக்கு போகவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க பெரிய பொறுப்பை கண்டிப்பா எட்டி பிடிக்க முடியும். இங்க நம்பிக்கையினுடைய பலம் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன தெரியுமா? முழுசா நம்மளை நம்புறது தான் நம்பிக்கையினுடைய பலம். சும்மா ஏனோ தானோன்னு இருக்காதுங்க, வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. உங்களால ஒரு விஷயத்த சாதிக்க முடியுமா அப்படின்னு கேள்விக்குறியெல்லாம் வேணவே வேணாம். கண்டிப்பா நம்மளால முடியும் அப்படிங்கிற தைரியத்தை வளர்த்துக்கோங்க. நம்மளை ஏளனமா பாக்குறாங்க பாத்தீங்களா, ஒரு சிலர்லாம் ரொம்ப கேவலமா பாப்பாங்க. நம்மளையெல்லாம் பார்த்தா இவெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி மேலையும் கீழையும் நம்மளை பார்ப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்களை எல்லாம் அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க. ஏன்னா அப்பதான் அவங்க முன்னால நாம வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அந்த வைராக்கியமும் நம்மளுடைய நெஞ்சில அப்படியே ஸ்ட்ராங்கா பதிஞ்சிரும். ஸோ கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில நம்மளை ஏளனப்படுத்துறவங்க முன்னால நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற தைரியமும் அந்த வைராக்கியமும் நமக்கு அப்பதாங்க கிடைக்கும். அவங்களெல்லாம் அடிக்கடி பாருங்க, அவங்களெல்லாம் பார்த்து ஒளிஞ்சுக்காதீங்க. இவங்க நம்மளை இப்படி பேசுறாங்களே, அவங்க முன்னால போகணுமா அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அவங்களையெல்லாம் ரொம்ப தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு நாள் உங்களையே அவங்க உயர்த்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வந்தே தீருங்க. இங்க வாழ்க்கையில உயரணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னைக்குமே விமர்சனங்களை, எவ்வளோ பெரிய விமர்சனங்களா இருந்தாலும் சரி, அதை தூக்கி தூர போட கத்துக்கணும். அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். யாராவது நம்மள ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டா கூட நிறைய பேர் அப்செட் ஆகி அப்படியே உட்கார்ந்துருவாங்க. நமக்கெல்லாம் இது தேவையா, நம்மள இவ்வளோ கேவலமா பேசுறாங்க, நம்ம ஏன் இதை செய்யணும் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். ஸோ நம்ம இந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சிலர் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை டைவர்ட் பண்றதுக்காக ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி நம்ம மனசை கஷ்டப்படுத்தி நம்மளை அந்த வேலையை செய்ய விடாம பண்ணுவாங்க. ஸோ எத்தனை விமர்சனங்கள் வேணாலும் இருக்கட்டும், அதையெல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடாதீங்க, இந்த காதுல வாங்கவே வாங்காதீங்க. ஸோ அதையெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு உங்க வாழ்க்கைய உங்களுடைய வெற்றிக்கான பாதையை மட்டும் இலக்கா வச்சுட்டு ஓடிக்கிட்டே இருங்க. மனுஷ வாழ்க்கையில முடிச்சுகள் போடவும் அவிழ்க்கவும் தெரிஞ்ச ஒரே நெசவாளி யார் தெரியுமா? கடவுள் மட்டும்தாங்க. இங்க எல்லாத்தையுமே இழந்தாலும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில இன்னமும் நமக்கு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு இல்லாத விஷயம் நாளைக்கு உங்க கையில கிடைக்கலாம். ஸோ அதனால எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா அதை தூக்கி தூர போட்டுருங்க. இங்க அடுத்தவனை கெடுக்க நினைச்சு பிளான் பண்ணி அவனுக்கு குழி தோன்ற அந்த நேரத்துல நம்மளோட வாழ்க்கைக்கு உருப்படியான ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நமக்கான அந்த ஸ்ட்ராங்கா அந்த குழியை தோண்டி அதுக்கான அடித்தளம் ஸ்ட்ராங்கா போட்டிருந்திருக்கலாம். ஸோ என்னைக்குமே அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில அடுத்ததா நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இங்க பறக்க வசதிகள் இருந்தா கூட நடக்கிறதுக்கு, தரையில இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா சிறகுகள் இல்லைன்னா கூட நம்மளால அப்பதான் நிம்மதியா வருத்தம் இல்லாம வாழ முடியும். நிறைய பேருக்கு இதை நான் எதுக்காக சொல்லணும்னா, நிறைய பேரோட வாழ்க்கையில பணம் காசு இருக்குதுங்கிறதுக்காக ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்துருவாங்க. ஸோ அவங்களாலலாம் ஒரு நாள் கூட காசு பணம் இல்லாம வசதி இல்லாம வாழவே முடியாது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எல்லா சூழ்நிலையையும் நாம வந்து வாழ்றதுக்கு பழகிக்கணும். ஸோ எல்லா இடத்துலையுமே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகிக்கிட்டாதான் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் நம்மளால கடந்து போக முடியும், வருத்தம் இல்லாம நிம்மதியா வாழ முடியும். இங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, என் வாழ்க்கையில எனக்கு துரோகம் பண்ணிட்டு ஒருத்தவங்க போயிட்டாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் தினம் தினம் அந்த துரோகத்தை நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அவளா நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சாபம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த கடவுள் தான் அவனை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. ஸோ நான் ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, கஷ்டம் கொடுத்தவங்களுக்கு நீங்க பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு யாரையும் சபிக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாம இந்த உலகத்துல எந்த விஷயத்த செய்யறோமோ அதுதான் 100 மடங்கா திரும்ப நமக்கு வரும். ஸோ அடுத்தவங்களை நாம சபிக்கும் போது அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி மறுபடியும் திரும்பி நமக்கே வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. என்னங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்களை நான் சபிக்கிறேன், கடவுளுக்கு கண் இல்லையா, கடவுள் இதெல்லாம் பார்க்க மாட்டாரா, ஸோ நான் சபிக்கிறதுல என்ன தப்பு, மறுபடியும் எப்படி அது என்ன பாதிக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. ஸோ உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுதுங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, உங்க மனசு வருத்தப்பட்டாலோ நீங்க மனசுடைஞ்சு போய் உட்கார்ந்தாலோ உங்களுடைய அந்த வருத்தம் கண்டிப்பா கடவுள் கேட்பாரு. ஸோ அதுக்காக நீங்க சபிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. உங்க மனசு உடைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க உடைக்கப்பட்ட மனங்களினுடைய வேண்டுதல்கள் இறைவன் கிட்ட அத்தனை பலம் வாய்ந்தது. அதனால வருத்தப்படாதீங்க, யாரையும் சபிக்காதீங்க. உங்க மனசு உடைஞ்சு நீங்க கண்ணீர் விட்டு கடவுள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா போதும், கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். காலத்தை விட சிறந்த மாதிரி பழி வாங்குறதுக்கு இந்த உலகத்துல வேற யாராலையும் முடியாது. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா உங்களை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க உங்க கண்ணு முன்னால கஷ்டப்படுறத நீங்க பாப்பீங்க. ஸோ யாரையும் சபிக்காதீங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா யாரையும் சபிக்காதீங்க. உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவங்க கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.